இன்று வெற்றிலை மூலிகையை பற்றி தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், வெத்தலை அழகாக கொடிக்காலில் இப்படி தான் வெத்தலையை பயிர் பண்ணுவாங்க. வெற்றிலையின் நன்மைகளை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வெற்றிலை ஒரு கிளாஸ் நீர் போதும், பல பயன்களை நாம் பெறலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு வெத்தலையை துண்டாக நறுக்கி போட்டு அதை 5 நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி அதை எடுத்து குடிக்கிறதுனால கிடைக்க போகிற நன்மைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாப்பிட்ட பிறகு வெத்தலை நீரை குடிப்பது செரிமான பிரச்சனைகளை போக்க உதவி செய்யுங்க. மேலும் வெற்றலை உணவில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு குடலை தூண்டுங்க. அதனால தான் நம்ம பெரியவங்க சாப்பிட்ட பிறகு வெத்தலை பாக்கு போடும் பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. வெற்றிலை நீரை குடிப்பதனால மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு தூண்டப்படுகிறதுங்க. இது உங்களின் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்க உதவி செய்கிறது. வெற்றிலையில் ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. நாம் வெற்றிலை நீரை கொண்டு வாய் கொப்பளிக்கிறதுனால வாயோட சுகாதாரத்தை நம்ம பாதுகாக்க முடியும். உடலில் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கிறதுல வெத்தலை திறம்பட செயல்படுதுன்னு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கொதிக்க வைத்த வெற்றிலை நீரை குடிப்பதன் மூலம் உடலில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். மூட்டு வலி உள்ளவங்க வெற்றிலை நீரை குடிக்கலாம். வெற்றிலையில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள் மூட்டுகளில் ஏற்படும் அசௌகரியம் மற்றும் வலியை குறைக்கும். வெற்றிலையில் இன்னும் பல மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்படிப்பட்ட வெற்றிலையை நம்ம கொதிக்க வச்சு தண்ணீரை குடிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் டீ, காஃபி போன்ற பானங்களை குடித்து உடலை கெடுத்து கொள்வதற்கு பதிலாக இப்படிப்பட்ட வெற்றிலை தண்ணீர் இல்லைன்னா வெத்தலை பாக்கு போட்டு நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்ளலாம்.
மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.